கன்னியாகுமரி திருநெல்வேலியில் நடைபெற்ற நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தூத்துக்குடி விமான நிலையத்திலிருந்து சென்னை விமான நிலையம் வந்த பாஜக மாநில தலைவர் நயனார் நாகேந்திரன் செய்தியாளர்களை சந்தித்தார் அப்போது அறிவாலயத்தின் செங்கல்களை ஒன்று ஒன்றாக கலட்டுவேன் என கூறிய அண்ணாமலையை பாஜகவில் இருந்து கலட்டிவிட்டார்கள் என விமர்சனம் செய்த அமைச்சர் தாமு அன்பரசன் பேசியதை குறித்து கேட்டபோது பாஜகவில் இருந்து அண்ணாமலையை யாரும் அகற்ற முடியாது அவர் பாஜகவின் மிகப்பெரிய சொத்து கூட்டணி விமர்சனம் செய்பவர்கள் குறித்து கேட்டபோது இப்போ தமிழகத்தில் இருந்து அண்ணாமலை அண்ணாமலையை யாரும் வெளியேற்ற முடியாது அண்ணாமலை பாரதிய ஜனதா கட்சியுடைய மிகப்பெரிய சொத்து அவர் பாரதிய ஜனதா கட்சியை இருந்து அண்ணாமலை அவரும் யாரும் வெளியேற்ற முடியாது அதாவது அரசியல் வந்து பல காலமாக பல விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கு சில கட்சிகள் கூட்டணி வைக்கிறாங்க அடுத்த தடவை வேற கட்சி மாற்றி கூட்டணி வைக்கிறாங்க அது எப்படி இருக்கலாம் ஆனா என்ன பொறுத்தவரை அரசியல் வந்து நாகரிகமான முறையில் பண்ணணும் தான் நான்

நேரே போய் மத்தியானம் எல்லாமே டின்னர் சாப்பிட்டு ஈவினிங் டின்னர்லாம் தான் சாப்பிட்றது அதுக்கும் பிறகு தான் அங்கேருந்து கிளம்பி போகலாங்க நாங்கள் அண்ணன் இபிஎஸ் மதிப்புக்குரிய அண்ணன் கேபி முதுசாமி அவர்கள் மதிப்புக்குரிய முன்னாள் அமைச்சர் உதயகுமார் அவர்கள் மதிப்புக்குரிய முன்னாள் அமைச்சர் அண்ணன் வேலுமணி அவர்கள் அதை வந்து அன்றைக்கி பேசி முடிச்சுட்டு போயிருக்காங்க அதுக்கு பிறகு தொடர்ந்து அடுத்த தேர்தல் வேலையில் ஈடுபடும் போது அதற்கான காரியங்களோடு செயல்படும்